செல்வந்தரான தன்ராஜ் வீட்டுக்கு சுப்பிரமணியன் வந்தாரு. தன்ராஜும் சுப்பிரமணியனும் உயிர் நண்பர்கள். சுப்பிரமணியன் வருத்தமா இருக்கிறத பார்த்து, என்னடா நடந்தது, வருத்தமா இருக்க? நிலம் வாங்கி அதுல விவசாயம் பண்ணலான்னு முடிவெடுத்து திருவலம்ன்ற ஊருக்கு போனேன்டா. அங்க கோபால் ஜெகபதின்னு ரெண்டு சன்னியாசிகள் இருக்கானுங்க. அவனுங்க பேச்ச எவ்வளவோ நம்பின. நியாயம், நேர்மை இப்படி நல்ல குணங்களோட அப்பா அம்மா கொடுத்த நிலத்துல பொறுப்பா விவசாயம் பார்த்துக்கிட்டு பயிர்களை நல்லா விளைச்சல் பண்ணி அதுல வர லாபத்தை கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுக்கற மாணிக்கத்தோட பேச்ச கேட்டிருக்கலாம். அது எனக்கு இப்பதாண்டா புரியுது. கவலைப்படாத சுப்பிரமணியா, நான் இருக்கேன்ல. உன்னை ஏமாத்துனவங்களுக்கு நல்ல புத்திமதி சொல்லி மண்ணுல இருக்கிற மாணிக்கத்தையே மகாராஜாவா மாத்துறேன். இப்படி சொல்லி ஒரு மாட்டு வண்டியை கட்டிக்கிட்டு தனராஜ் வீட்டிலேருந்து கிளம்பினாரு. கொஞ்ச நேரம் பிரயாணம் பண்ணி திருவலம்ன்ற ஊருக்கு வந்து சேர்ந்தாரு. அந்த ஊர்ல தான் கோபால் ஜெகபதின்னு ரெண்டு சன்னியாசிகள் இருந்தானுங்க. எப்ப பாரு யாரை எப்படி ஏமாத்தலாம், அப்படி ஏமாத்தி வந்த பணத்துல எப்படி வாழலான்னு எப்ப பாரு நினைச்சுக்கிட்டே அந்த ஊர்ல சுத்திட்டு இருந்தாங்க. அவனுங்கள பத்தி தெரிஞ்ச யாருமே அவனுங்கள மனுஷனா கூட மதிக்க மாட்டாங்க. நல்லா திட்டுவாங்க. ஆனாலும் அவங்க அதை கண்டுக்கவே மாட்டாங்க. ஒரு நாள், ஏண்டா ஜெகபதி, நம்ம எப்பேற்பட்ட ஆளுங்கன்னு இந்த ஊர் முழுக்க தெரிய வந்துருச்சு. இனிமே நம்ம இந்த ஊர்ல இருக்கிறது பிரயோஜனம் இல்ல. நம்ம ஆட்டம் இனி இங்க வேலைக்காகாது. அதனால வேற ஊருக்கு போயிடுவோம். என்ன சொல்ற? டேய் கோபால், என்னைக்காவது உன் பேச்ச நான் தட்டியிருக்கனா? இப்ப சொல்லு, எங்க போலாம், எப்ப போலான்னு உடனே கிளம்புவோம். இன்னும் நான் கூட அதை பத்தி எதுவும் யோசிக்கலடா ஜெகபதி. இந்த ஊரை விட்டு போனோம், அதை மட்டும்தான் யோசிச்சேன். இப்படி யோசிச்சுக்கிட்டே நடந்து போயிட்டு இருக்கிறப்போ அங்க ஒரு மாட்டு வண்டி வந்து நின்னுது. கோபாலும் ஜெகபதியும் குழப்பமா பாக்கறப்போ தனராஜன்ற செல்வந்தர் அதுல இருந்து இறங்கினாரு. அவரை பார்த்து கோபால் இப்படி சொன்னான், டேய் ஜெகபதி, நம்ம ஊருக்கு புதுசா ஒருத்தர் வந்திருக்காரு. அவரை பார்த்தா உனக்கு என்ன தோணுது? நல்ல பணக்காரர் மாதிரி தெரியுதுடா. அப்புறம் என்ன, வா, அவர்கிட்ட சாமர்த்தியமா பேசி அவர் இங்க எதுக்கு வந்திருக்கான்னு தெரிஞ்சுப்போம். அப்பதானே அவர் நம்மள நம்புவாரு, நம்மள சந்தோஷமா வாழ முடியும். இப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே தன்ராஜ் கிட்ட வந்தாங்க. தனராஜ பார்த்து பவ்யமா வணக்கம் சொல்லி மரியாதையோட பேச ஆரம்பிச்சாங்க. ஐயா, உங்களை பார்த்தா இந்த ஊருக்கு புதுசு மாதிரி தெரியுது. அம்மா, நீங்க யாரு? எங்கேருந்து வந்திருக்கீங்க? யார பார்க்க வந்தீங்க?
என் பேரு தனராஜ். நான் பட்டணத்துல துணி வியாபாரம் பண்ணி நல்லா சம்பாதிச்சிருக்கேன். எனக்கு விவசாயம்னா ரொம்ப பிடிக்கும். சொந்தமா நிலம் வாங்கி நல்ல பயிர்கள் இட்டு பசிய தீக்கிற கடமைய பண்ணணுன்றது தான் என்னுடைய ஆசை. அந்த ஆசைய நிறைவேத்துறதுக்கு இந்த ஊர்ல யாராவது இருக்கிறாங்களான்னு பார்க்க வந்தேன். இப்படி தனராஜ் சொல்றத கேட்டு கோபாலும் ஜெகபதியும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அவங்களுக்குள்ளேயே ஏதோ பேசிக்கிட்டாங்க. டேய் கோபால், நாம இந்த ஊரை விட்டு போக வேண்டிய அவசியமே இல்லடா. ஆமா ஜெகபதி, இங்க வந்திருக்க தனராஜ பாக்குறப்போ எனக்கும் அப்படிதான் தோணுது. பக்கத்து ஊர்ல இருக்குன்னு நினைச்ச அதிர்ஷ்டம் இதோ நம்ம ஊருக்கே இதோ இந்த தனராஜ் மூலமா வந்திருக்கு. நம்ம ரொம்ப ஜாகிரதையா நடந்துக்கணும்டா. ஆமாண்டா. இப்படி இவங்க பேசிட்டு இருக்கிறப்போ தனராஜ் அவங்கள பார்த்து, ஆ தம்பி, நீங்க உங்க பேரை சொல்லவே இல்லையே, நான் கேட்டதுக்கான பதிலும் சொல்லவே இல்லையே. ஐயா, என் பேர் கோபாலுங்க ஐயா. ஐயா, என் பேரு ஜெகபதி. நீங்க வர வேண்டிய இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. சரியான ஆட்களை தான் பார்த்திருக்கீங்க. உங்க கனவை உங்க ஆசைய நாங்க நிறைவேத்துறோம். இப்படி இவங்க சொன்னதுமே அவங்களுடைய பேச்சிலையும் பார்வையிலையுமே பொய் இருக்குன்னு தனராஜ் உணர்ந்தாரு. ஆனா அவங்கள எதுவுமே கேட்கல. அவருக்கு தோணினத அவர் வெளிக்காட்டிக்கல. தனக்கு தானே இப்படி நினைச்சாரு. ஓஹோ, சுப்பிரமணியன் நம்ம கிட்ட சொன்னது இவனுங்க ரெண்டு பேரை பத்தி தான் போல. அப்போ இந்த ஊர்ல இருக்கிறதுக்கு எனக்கு ஒரு வீடும், விவசாயம் பண்றதுக்கு நிலத்தையும், அன்னதானம் செய்யணுன்ற என்னுடைய எண்ணத்தையும் நீங்களே கவனிச்சுக்கிறீங்களா? இப்படி தனராஜ் சொன்னதை கேட்டு கோபால் ஜெகபதியோட சந்தோஷம் ரெட்டிப்பாயிடுச்சு. கிடைச்ச வரைக்கும் பறிச்சிடலான்னு நினைச்சாங்க. உடனே கோபால், ஐயா, உங்கள மாதிரி பெரியவங்களுக்கு சேவை செய்யறது எங்களுடைய பாக்கியம். சரி வாங்க, உங்களுக்கு முதல்ல ஒரு வீடை காட்டுறேன், அதுக்கப்புறம் நிலத்தையும் காட்டுறங்கய்யா. அந்த நிலத்திலேயே நீங்க விவசாயம் பண்ணி அன்னதானத்தையும் பண்ணலாங்கய்யா. அப்படியா? அப்பனா வாங்க, முதல்ல நாம போய் வீடை பார்ப்போம், அதுக்கப்புறம் நிலத்தை பார்ப்போம். உங்க ரெண்டு பேரை பார்த்தா ரொம்ப நல்லவங்க மாதிரி தெரியுறீங்க. நாங்க இப்படியே நடந்து போயிட்டு இருக்கோங்க ஐயா, நீங்க பின்னாடியே உங்க வண்டியில வாங்க. ஆமா, நீங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியா? இல்லைங்க ஐயா, நாங்க ரெண்டு பேரும் நண்பர்கள். ஓஹோ, நல்ல நண்பர்கள் தான். இப்படி சொல்லிட்டு இருக்கிறப்போ மாணிக்கம்னு ஒரு முப்பது வயசு ஆளு அங்க வந்தான். கோபாலும் ஜெகபதியும் மாணிக்கத்தை பார்த்து பதட்டப்பட்டாங்க. அவங்க அப்படி பதட்டப்படுறத தனராஜ் கவனிச்சாரு. தனக்குத்தானே, இவனை பார்த்து பதட்டப்படுறாங்கன்னா கண்டிப்பா இவன்தான் மாணிக்கமா இருக்கணும் இப்படி நினைச்சுக்கிட்டு சும்மா வெளியில மட்டும், என்னப்பாச்சு, எதுக்கு அவனை பார்த்து இவ்வளவு பதட்டப்படுறீங்க? ஏதாவது பிரச்சனையா? ஆ, நாங்க எதுக்கு பதட்டப்படுறோம்? எங்களுக்கெல்லாம் அப்படி எதுவுமே இல்லைங்க ஐயா.
ஐயா, உங்களை பார்த்தா ஜமீன்தார் மாதிரி இருக்கீங்க. உங்கள மாதிரி பெரியவங்க இந்த ஊருக்கு எதுக்கு வந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? இப்படி மாணிக்கம் கேட்டதுமே கோபால் முந்திக்கிட்டு, உனக்கு எதுக்குடா மாணிக்கம், போ போய் உன் வேலைய பாரு. அந்த ஐயா பேரு தனராஜ், அவரு எங்களை பார்க்க தான் வந்தாரு. நாங்க பாத்துக்கிறோம், நீ கொஞ்சம் இங்கேருந்து கிளம்பி போனீன்னா எங்க வேலையை நாங்க பாப்போம். கோபால், ஜெகபதி, நீங்க செய்யறது ரொம்ப பெரிய தப்பு. உங்க செயலால எத்தனை பேர் அவஸ்தைப்படுறாங்கன்றது உங்களுக்கு தெரியாது. எத்தனை பெண்கள் கரைச்சி கொட்டுறாங்கன்றதும் உங்களுக்கு புரியாது. இப்படி நீங்க செய்யறது பாவம். டேய் மாணிக்கம், உனக்கும் எனக்கும் ஏதாவது பிரச்சனைனா அது அப்புறமா பாத்துக்கலாம். இப்ப முதல்ல நீ இங்கேருந்து கிளம்பு. எங்களுக்கு ரொம்ப தெரிஞ்சவர் எதிர்க்க எங்க மானத்தை வாங்காத, போ. நான் நம்ப மாட்டேன்டா. நீங்க இந்த ஊர்ல இருக்கிற அன்ன காவடிங்க. உங்களுக்கு எப்படி இந்த ஜமீன்தார் ஐயா நல்ல தெரிஞ்சவரா இருக்க முடியும்? நீங்க என் கண்ணு முன்னாடியே ஏமாத்துறத என்னால பார்க்க முடியாது, நான் விடவும் மாட்டேன். என்ன தம்பி நீ சொல்ற? இவங்க அன்ன காவடிகளா, ஏமாத்துறவங்களா? ஆமாங்க ஐயா, யாரையாவது ஒரு அப்பாவிய பார்த்து தேவையில்லாததெல்லாம் சொல்லி அவனை ஏமாத்துவாங்க. ஐயா, உங்களை பார்த்தா நல்ல அறிவாளியா இருக்கீங்க. பேசுறத வச்சே யாரு ஏமாத்துறவங்கன்னு உங்களால புரிஞ்சிக்க முடியும்னு நாங்க நம்புறோங்க ஐயா. ஐயா, நீங்க, நானு, இந்த கோபாலும் ஜெகபதியும் நாலு பேரும் சேர்ந்து ஒரு அஞ்சு வீட்டுக்கு போவோம். அங்க இருக்கிறவங்கள கேப்போம், யாரு என்னன்னு அவங்க சொல்லட்டும். ஆமா, இது நல்ல யோசனையா இருக்கு. வாங்க, நாமெல்லாம் சேர்ந்து முதல்ல ஒரு வீட்டுக்கு போவோம். அப்போ நீங்க சொல்றது உண்மையா இல்ல இந்த மாணிக்கம் சொல்றது உண்மையான்னு தெரிஞ்சிரும். இப்படி தனராஜ் சொன்னதுமே கோபாலுக்கும் ஜெகபதிக்கும் தலையில இடியே விழுந்த மாதிரி இருந்தது. அங்கேருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னே புரியல ரெண்டு பேருக்கும். குழம்பி போய் திருட்டு மொழி முழிச்சாங்க. அவங்களோட பார்வைய பார்த்து, கோபால், ஜெகபதி, ஏன் இப்படி பதட்டத்தோட பார்த்துட்டு இருக்கீங்க? நான் இந்த ஊருக்கு புதுசு. இது வரைக்கும் நீங்க ரெண்டு பேரும் சொன்னதை நம்பினேன். இப்போ மாணிக்கம் சொல்றத கூட நம்புறேன். யார் சொல்றது உண்மை, யார் சொல்றது பொய்ன்னு தெரியணும்னா நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு வீட்டுக்கு போவோம். அவங்க என்ன சொல்றாங்கன்னு பாப்போம். இப்படி சொன்னதுமே கோபாலும் ஜெகபதியும் பயந்து போய் அங்கேருந்து தப்பிச்சு போகணும்னு முடிவு பண்ணாங்க. அப்போ மாணிக்கம் சத்தமா, சந்திரண்ணா, ரங்கா, ராதாக்கா, அந்த ரெண்டு பேரும் தப்பிச்சு ஓட பாக்குறானுங்க, உடனே புடிங்க இப்படி கத்தி கூப்பிட்டான். அவ்வளவுதான். ஒருத்தர் கொம்பை எடுத்துக்கிட்டு, ஒருத்தங்க தொடப்பத்தை எடுத்துக்கிட்டு, இன்னொருத்தன் பானையை பிடிச்சுக்கிட்டு அவங்கள தப்பிக்க விடாம வந்து நின்னாங்க. அவங்கள பார்த்து அவங்க ரெண்டு பேரும் பயந்து போனாங்க.
எங்களை அடிக்காதீங்க, எங்களை விட்டுடுங்க, உங்க கண்ணிலேயே படாம எங்கேயாவது ஓடிடுறோம். ஆமா, எங்களை விட்டுடுங்க. இப்படி கெஞ்சி கேக்குறப்போ அவங்க கிட்ட தனராஜ் வந்தாரு. அப்படியே விட்டுட்டா இங்கேருந்து ஓடி போய் வேற ஊர்ல அங்க அப்பாவியா இருக்கிறவங்களை ஏமாத்தி இல்லாதது பொல்லாததை சொல்லி பாவம் அவங்க கிட்ட இருக்கிற பணத்தெல்லாம் திருடலான்னு பாக்குறீங்களா? இல்லங்க ஐயா, நாங்க அப்படி பண்ண மாட்டோம், எங்களை மன்னிச்சிடுங்க. மண்ணு மேல வச்சிருந்த அன்போட விவசாயம் பண்ணலான்னு வந்த என்னுடைய நண்பன் சுப்பிரமணியனை ஏமாத்தி நீங்க இப்படிதானே பண்ணீங்க. அத நான் மன்னிக்கவே மாட்டேன். நீங்க செஞ்ச தப்புக்கு தகுந்த தண்டனை மாணிக்கம் கிட்ட வேலைக்காரனா இருந்து வேலை செய்யணும், இல்லனா கொம்பாலிய அடி வாங்கி சாகணும். இப்படி தனராஜ் சொன்னதுமே கோபாலும் ஜெகபதியும் பயந்து போனாங்க. ரெண்டு பேரும் அழுதுகிட்டே இப்படி சொன்னாங்க, நாங்க மாணிக்கத்துக்கிட்டயே வேலை பாக்குறோம். மாணிக்கம் உண்மையாவே மண்ணுல ஜொலிக்கிற மாணிக்கம்டா. அவனை பத்தி நான் முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு தான் இங்க வந்தேன். இந்த ஊர்ல நான் பத்து ஏக்கர் நிலத்தை வாங்குறேன். அந்த நிலத்தை நான் மாணிக்கம் பேர்லயே எழுதி வைக்கிறேன். இப்படி சொன்னதுமே அதை கேட்டு அங்க இருந்தவங்க எல்லாம் கை தட்டினாங்க. அன்னிலேருந்து மாணிக்கம் பத்து ஏக்கர் நிலத்துக்கு சொந்தக்காரனானதே மட்டும் இல்லாம கோபால் ஜெகபதி கிட்ட வேலையை வாங்கிக்கிட்டு அவனும் நல்லபடியா வேலை பார்த்து வந்தான். கஷ்டம்னு வரவங்களுக்கு உதவி செஞ்சான். இது இன்னைக்கு கதை. இன்னொரு அற்புதமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். தேவகிபுரம்ன்ற கிராமத்துல ராமுன்னு ஒரு பால் வியாபாரி இருந்தான். அவன் எல்லார்கிட்டயும் கள்ளங்கபடம் இல்லாம நல்லா பழகினான். ஆனா அவனோட மனைவி திவ்யாவோ சரியான வாயாடி. எல்லார்கிட்டயும் கணக்கு பார்த்து பழகணும்னு ராமு கிட்ட எப்பவுமே சொல்லிட்டே இருப்பா. ஒரு நாள் வீட்டு முன்னாடி காய்கறி வியாபாரம் பண்ணிட்டு வந்த பொம்பளை கிட்ட
இந்தாம்மா காய்கறி விக்கிற பொம்பள, கொஞ்சம் நில்லு. ஐயையோ, காலையில இந்த பொம்பள முகத்துல முழிச்சிட்டோமா, இன்னிக்கு வியாபாரம் ஆன மாதிரி தான். இன்னிக்கு என்னென்ன காய்கறி கொண்டு வந்திருக்க? தினமும் கொண்டு வரதுதாம்மா. நீங்க பேரம் பேசறதா இருந்தா நான் உங்களுக்கு காய்கறிய விக்க மாட்டேன். அப்படின்னா என்ன உன்னோட எண்ணம்? இந்த வாடி போன காய்கறிகளை விக்கிற நீ என்ன அவமானப்படுத்த நினைக்கிறியா? ஐயோ அம்மா, நான் என்ன சொல்லிட்டேன்னு இப்படி கோவப்படுறீங்க? சொல்றதெல்லாம் சொல்லிட்டு நான் என்ன அப்படி சொல்லிட்டேன்னு ஒன்னும் தெரியாத மாதிரி கேக்குறியா? காலையிலேயே என் கூட காய்கறி விக்கிற சரளா பேச்ச கேக்காம இந்த வீதிக்குள்ள வந்தேன் பாருங்க, என் செருப்பாலேயே என்ன அடிச்சுக்கணும்.
இப்படி நினைச்சிட்டு கிளம்பலான்றப்போ கங்கா நிறுத்தி என்ன இப்படி பேசுனதுக்கு காய்கறி வாங்கினதுக்கான பணம் கொடுக்க மாட்டேன்னு சொன்னான். இதனால காய்கறி வித்துட்டு வந்த பொம்பளை கங்காவை மனசுலயே திட்டிக்கிட்டு அங்கேருந்து கிளம்பி போனான். கங்கா
அப்பாடா, இன்னிக்கும் என்னோட சாமர்த்தியத்தால காய்கறிகளை இலவசமா வாங்கிட்டேன்.
இப்படி சந்தோஷமா வீட்டுக்குள்ள போனா.
ராமுவோட பால் வியாபாரம் கணக்குகளை கங்கா பார்த்துட்டு இருந்தா. இப்படி ஒரு நாள் கணக்கு பார்த்துட்டு இருந்த கங்காக்கு நானூத்தம்பது ரூபா குறைவா காட்டுச்சு. அதுக்கு ராமுவை கூப்பிட்டு,
என்னங்க என்னங்க,
அங்க வந்த ராமு, என்ன ஆச்சு கங்கா, ஏன் அப்படி கத்துற?
நீங்க பண்ணிருக்கிற வேலை அப்படி இருக்கு. கத்தாம என்ன பண்ண சொல்றீங்க என்ன?
முதல்ல நீ கத்துறத நிறுத்திட்டு என்ன ஆச்சுன்றத சரியா சொல்லு.
பால் கணக்குல நானூத்தி ஐம்பது ரூபாய் குறையுது. என்ன விஷயம்?
ஓ, அதுவா? அது அது ஒன்னும் இல்ல கங்கா. அந்த வைத்தியர் சர்வேஸ்வரன் இருக்கார்ல, அவரோட மக கல்யாணம்னு இந்த மாசம் கடன் சொன்னாரு. அடுத்த மாசம் கண்டிப்பா கொடுத்துருவாரு.
வைத்தியருக்காக கடன் கொடுத்தீங்களா, இல்ல அவர் பொண்ணுக்காக கடன் கொடுத்தீங்களா?
இப்படி சொன்னதுமே கோபமா கையெடுத்து அடிக்க போயிட்டு நிறுத்திட்டு, கங்கா, நாளுக்கு நாள் உன் பேச்சு அதிகமா தான் போயிட்டு இருக்கு. எப்படி அந்த மாதிரி பேச தோணுது? அவரே பாவம் பெரியவர், கஷ்டத்துல இருக்கன்னு கடன் சொன்னாரு, அவ்வளவுதானே தவிர வேற எதுவும் கிடையாது. அது வரைக்கும் கோபமா கத்திட்டு இருந்த கங்கா
ஐயோ கடவுளே, என் புருஷன் வேற ஒரு பொண்ணுக்காக என்ன போட்டு அடிக்கிறாரே, இவரோட நான் எப்படி வாழப் போறேன்?
இப்படி சத்தமா அழுததை கேட்டு அந்த பக்கமா போயிட்டு இருந்த ஆசிரியர் அங்க வந்தாரு. கங்காவோட வாயடித்தனத்தை நல்லா புரிஞ்ச அந்த ஆசிரியர் கூட அங்க நடந்துட்டு இருந்த சண்டைய புரிஞ்சுக்கிட்டு கங்கா கிட்ட, இங்க பாருமா கங்கா, நீ இப்படி செய்யறது கொஞ்சம் கூட சரியில்லை. நீ நினைக்கிற மாதிரி ராமு என்னைக்கும் வேற பெண்களை பார்க்க மாட்டாம்மா. இப்படி சொன்னதுமே அந்த பேச்ச கேட்ட கங்கா,
வாத்தியாரே, உனக்கு என்ன தெரியும்னு இங்க வந்து பேசுற? போய் ஒழுங்கா பசங்களுக்கு பாடத்தை நடத்து, எனக்கு இல்ல.
இப்படி சொன்னதுமே அவமானப்படுத்தப்பட்ட அந்த ஆசிரியர், இங்க பார் ராமு, புரியறவங்களுக்கு எதை வேணா எடுத்து சொல்லலாம். உன் மனைவி மாதிரி வாயாடுறவங்க கிட்ட எண்ணத்தை சொல்லி புரிய வைக்கிறது? இப்படி சொல்லி அவர் அங்கேருந்து கிளம்பி போயிட்டாரு. அந்த ஆசிரியர் மாதிரியே கங்கா கிட்ட பேசுறது பிரயோஜனமே இல்லைன்னு நினைச்சு அங்கேருந்து கிளம்பி போயிட்டான். கங்கா வைத்தியருக்கு ஏதாவது பிரச்சனை கொடுப்பாளோன்னு நினைச்சு ஆசிரியர் ஜமீன்தார் வீட்டுக்கு போய், ஐயா நமஸ்காரம். ஆ நமஸ்காரம் ஆசிரியரே, என்ன இந்த பக்கம்? ஐயா, உங்ககிட்ட ஒரு விஷயத்த பத்தி பேசணும். எதை பத்தி சொல்லுங்க? அந்த வாயாடி கங்காவை பத்தி தான். நீங்க சொல்றது பால் வியாபாரி ராமுவோட மனைவிய பத்தியா? ஆமாங்க ஐயா, அந்த வைத்தியரோட பொண்ணு கல்யாணத்துக்காக ராமு கிட்ட வாங்கின பாலுக்கு கடன் சொல்லியிருக்காரு. இதனால கங்கா அந்த வைத்தியர்கிட்ட சண்டை போட தயாரா இருக்கா. நானும் நிறுத்ததான் முயற்சி பண்ணேன், ஆனா முடியல. நீங்க தான் ஏதாவது பண்ணி அந்த கங்காவை வைத்தியர்கிட்ட சண்டை போடாம பாத்துக்கணும். ஏன்னா ஆபத்தான நேரங்கள்ல உதவின்னு கேட்டா உடனே செய்யறது அந்த வைத்தியரோட குணம்.
அது சரி, இங்க பாருங்க வைத்தியரே, ஊர்ல இருக்கிற விஷயம் உங்களுக்கு எதுக்கு? அது அந்த கங்காக்கும் அந்த வைத்தியருக்கும் உள்ள பிரச்சனை. அத பத்தி நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? இப்படி சொன்னதுமே வைத்தியர் கொஞ்சம் சோகமாயிட்டு அங்கேருந்து திரும்பி கிளம்பினாரு. ஊர்ல இருக்கிற ஒரே ஒரு வைத்தியருக்காக கூட யாரும் முன் வர மாட்டேங்கிறாங்க. இந்த ஊரை அந்த கடவுள் தான் காப்பாத்தணும். இப்படி நினைச்சுக்கிட்டே போயிட்டு இருந்தார். சமையல் பண்ணிட்டு இருந்த கங்காக்கு மிளகா பொடி வேணும்னு பக்கத்து வீட்டு பங்கஜம் கிட்ட வந்தா.
பங்கஜம் அக்கா, பங்கஜம் அக்கா.
கங்கா கிட்ட வந்த பங்கஜம் இவ எங்க இங்க வந்திருக்கான்னு மனசுல நினைச்சுக்கிட்டு,
சொல்லுமா கங்கா, என்ன இந்த பக்கம் வந்திருக்க? சாம்பார் பண்ண போறேன், கொஞ்சம் மிளகா பொடி கடன் தரீங்களா?
பங்கஜம் எப்படியாவது இல்லன்னு அனுப்பிடலான்னு நினைக்கிறதுக்குள்ள
நீ மிளகாத்தூள் கடனா கொடுத்தா உங்க வீட்டுக்காரரை பத்தி ஒரு உண்மைய சொல்றேன், நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க.
இப்படி சொன்னதால
தோ தரேன் இரு.
வீட்டுக்குள்ள போயிட்டு மிளகா பொடிய எடுத்துட்டு வந்தா. பார்க்க போனா பங்கஜத்தோட கணவன் எந்த தப்பும் பண்ணலனாலும் கங்கா தன்னோட வேலைய முடிச்சுக்கிறதுக்காக பங்கஜத்தோட கணவன் பக்கத்து ஊர்ல வேற ஒரு பொண்ணோட சுத்திட்டு இருக்கிறத பார்த்தேன்னு சொல்லிட்டான். அங்கேருந்து கிளம்பியும் போயிட்டா. இப்படியே நாட்கள் போக போக ஒரு மாசம் ஆயிடுச்சு. ராமு ஒரு நாள் வைத்தியர்கிட்ட விட்டு வச்ச நானூத்தம்பது ரூபாவை வசூல் செய்யறதுக்காக அவரோட வீட்டுக்கு போயிட்டு இருந்தான். வைத்தியரே, ஐயா வைத்தியரே, வீட்ல தான் இருக்கீங்களா? ஆ ராமு, நீயாப்பா? வா வா. என்ன இப்படி மத்தியான நேரத்துல வந்திருக்க? பால் தான் காலையிலேயே கொடுத்துட்டு போயிட்டியே. இங்க பாருங்க வைத்தியரே, நான் இப்ப வந்திருக்கிறது பால் ஊத்துறதுக்காக இல்ல. நீங்க உங்க மகளோட திருமணத்திற்காக போன மாசமும் இந்த மாசமும் பால் பணம் கொடுக்கல, அத வசூல் பண்ணிட்டு போலான்னு தான் வந்தேன். ராமு சொன்னது கேட்டு யோசனையில இருந்த வைத்தியர், ராமு, என்னோட பொண்ணு கல்யாணத்துக்காக இருந்த பணமெல்லாம் தீர்ந்துடுச்சுப்பா. அதனால இன்னும் கொஞ்சம் டைம் கூட, எப்படியாவது உன் பணத்தை கொடுத்துடுறேன். ஐயோ, உங்க நிலைமை எனக்கு நல்லா புரியுது வைத்தியரே. ஆனா இப்படி சரி சரி, அடுத்த மாசமாவது கண்டிப்பா கொடுங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டான். கங்கா கிட்ட என்ன சொல்றதுன்னு யோசிச்சுட்டு போனான். வீட்டுக்கு போனதுமே கடன் கொடுத்த பணத்தை கேட்டு,
என்னங்க, அந்த வைத்தியரு பணம் கொடுத்தாரா?
இல்ல கங்கா, இன்னும் கொடுக்கல.
ஏன்?
வேற என்ன, அவர் பொண்ணு கல்யாணத்துக்கு கொஞ்சம் அதிகமா செலவாயிடுச்சான். இன்னும் அந்த கடன்லேருந்தே மீளலையாம். அதுக்குதான் இன்னும் கொஞ்சம் டைம் கொடுத்துருக்கேன். இப்படி சொன்னதுமே கங்கா கோபமா,
உங்களுக்கு பணம் வசூல் பண்ண தெரியல.
இப்படி சொல்லிட்டு கோபமா வைத்தியர் வீட்டுக்கு போனான். அவ பின்னாடியே அவளை தடுக்கறதுக்காக ராமுவும் வேகமா போனான். வைத்தியர் வீட்டுக்கு போய் சேர்ந்த கங்கா ராமு அவளை தடுக்க எவ்வளவோ முயற்சி பண்ணியும்,
யோ வைத்தியரே, வெளியில வாயா.
இப்படி கத்தி கூப்பிட்டதால வெளியில வந்த வைத்தியர், அம்மா கங்கா வாங்கம்மா, ஏன் இப்படி சத்தம் போடுறீங்க?
என் வீட்டுக்காரர்கிட்ட வாங்கின பால் கடனை மரியாதையா திருப்பி கொடுத்துடு. இல்லன்னா நான் வீட்டை பூட்டிடுவேன்.
இப்படி பயமுறுத்துனதுனால என்ன செய்யறதுனே தெரியாம குழம்பி போய் நின்னாரு அந்த வைத்தியர். இங்க பாருமா கங்கா, ராமு கிட்ட நான் ஏற்கனவே இந்த மாசம் கடன் பணம் கொடுக்க முடியலன்னு சொல்லிட்டேனே, திரும்ப இந்த பக்கம் வந்து சண்டை போடுறது நல்லதில்லம்மா.
நல்லது கெட்டத பத்தியெல்லாம் எனக்கு எதுவும் தெரியாது.
இப்படி சொல்லிட்டு வைத்தியரோட வீட்டை பூட்டு போட்டு பூட்டிட்டா கங்கா. இதனால அவமானம் தாங்க முடியாம வைத்தியர் அவரோட மனைவியோட சேர்ந்து அந்த ஊரை விட்டே போயிட்டாரு. கொஞ்ச நாள்லயே மழை காலம் ஆரம்பிச்சிட்டதால அந்த ஊர்ல வியாதி அதிகமா பரவுச்சு. இதனால உயிரிழப்பு எண்ணிக்கையும் அதிகமாச்சு. ஜமீன்தார போய் பார்த்த மக்கள், ஐயா ஜமீன்தார் ஐயா, அந்த கங்காவோட வாயாடித்தனத்தால நம்ம ஊர்ல இருந்த ஒரே ஒரு வைத்தியரும் போயிட்டாரு. இப்போ நீங்க தான் எப்படியாவது அந்த வைத்தியரை திரும்ப வரவழைக்கணும். ஜமீன்தார் ஆசிரியர் அன்னிக்கே வந்து கங்காவை பத்தி சொன்னப்போ கண்டுக்காம விட்டுட்டதை நினைச்சு வெளியில மக்கள் கிட்ட, எங்க பாருங்க மக்களே, இது கங்கா மட்டும் செஞ்ச தப்பு இல்ல, நாம எல்லாரும் சேர்ந்து பண்ண தப்பு. அன்னைக்கே கங்கா வைத்தியரோட வீட்டை பூட்டு போட்டு பூட்டுறப்பவே நாம யாராவது தடுத்திருந்தோம்னா இந்த நிலைமை வந்திருக்காது. உலகத்துல மத்த தொழிலை விட வைத்தியர் தொழில் ரொம்ப முக்கியமானது. அவங்களுக்கு என்னைக்கும் நம்ம பிரச்சனை கொடுக்க கூடாது. இப்படி சொல்லி பக்கத்துல இருந்த வேலைக்காரங்கிட்ட வைத்தியர் எப்படியாவது சாயந்தரத்துக்குள்ள கூட்டிட்டு வரணும்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாரையும் அங்கேருந்து போக சொன்னாரு. வேலைக்காரனும் வைத்தியர்கிட்ட வந்து தங்களோட ஊர்ல பரவற நோய் ஒண்ணு வந்திருக்குன்னு சொன்னதும் உடனே அந்த ஊருக்கு வந்து வைத்தியர் அந்த நோய்க்கு தேவையான மருந்தை எல்லாருக்கும் கொடுத்து குணமாக்கினாரு. கங்கா உடல்நிலை ரொம்ப மோசமா இருந்ததால வைத்தியரை பார்த்த ராமு, வைத்தியரையா, என் மனைவி கங்காவை நீங்க தான் எப்படியாவது காப்பாத்தணும் இப்படி அழுது கேட்டதால ஊரை விட்டே வெளியில அனுப்பப்பட்ட வைத்தியர் அதை எதையும் மனசுல வச்சுக்காம கங்காக்கு சரியான மருந்தை கொடுத்து அவளோட உயிரையே காப்பாத்தினார். கடைசியா வைத்தியர்கிட்ட பணத்தை கொடுக்க போன ராமு கிட்ட, இங்க பாரு ராமு, நீ கொடுக்கற பணத்துக்காக நான் இத பண்ணல, இது என்னோட வாழ்க்கையோட தர்மம் இப்படி சொல்லி அங்கிருந்து கிளம்பிட்டாரு. வைத்தியர் சொன்னதை கேட்ட கங்கா தன்னோட வாயாடித்தனத்தால எவ்வளவு தப்புகள் பண்ணிருக்கோன்றத உணர்ந்தான். வைத்தியர் வீட்டுக்கு போய் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டா. இது இவங்க கதை. இன்னொரு அற்புதமான கதையோட உங்களை சந்திக்கிறேன்.